அகோரி கலையரசன் வீடியோவை பார்த்த பிறகு தான் அகோரிகளுடைய வாழ்வியல் முறை அப்படி என்னதான் சொல்ல வருதுன்னு சொல்லக்கூடிய எண்ணத்தின் தாக்கத்தினால பழைய வரலாற்று ரீதியான தரவுகளை படிக்கக்கூடிய நேரத்தில் கிடைத்த உண்மைகளை உங்கள்கிட்டையும் சொல்லணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்தினால தான் இந்த முழு பதிவும். புரிந்தே கொள்ள முடியாத அகோரிகள் பற்றிய புரிந்து கொள்ளக்கூடிய வரலாற்று ரீதியான தரவுகள் அடிப்படையில் தான் இந்த முழு பதிவும் இருக்க போகுது. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த
இது நம்ம Timepass, உங்களுக்கான தேடல். அகோரிகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி அதற்கு இணையான தமிழ் அர்த்தத்தை நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமாக தான் இருக்குது. அதற்கான காரணத்தை இந்த பதிவினுடைய இறுதியில் நீங்களும் தெரிந்து கொள்வீங்க. சமஸ்கிருத சொல்லாக இருக்கக்கூடிய அகோரி, அதற்கு இணையான தமிழ் சொல் பயமில்லாத தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அது. இந்த தன்மைக்கும் இனிமேல் வரக்கூடிய வரலாற்று ரீதியான நிகழ்வுகளுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்க தான் செய்யுது. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அகோரின்னு சொல்லக்கூடிய சொல்லாடலானது தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கான்னு சொல்லக்கூடிய கேள்வியை நம்ம தேடி பார்த்தோன்னா பதினெட்டாவது நூற்றாண்டு காலகட்டங்களில் தான் அகோரின்னு சொல்லக்கூடிய சொல்லாடலே பரவலாக பயன்படுத்தப்பட்டு இருக்குது. அதற்கு முன்னாடி அப்போ இல்லையான்னு கேட்டிங்கன்னா அகோரின்னு சொன்ன சொல் இருந்திருக்குமே தவிர அதற்கென்று சரியான கொள்கைகள் கிடையாது. ஆனால் கிபி ஏழு மற்றும் எட்டாவது நூற்றாண்டு காலகட்டங்களில் கபாலிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கை இருந்திருக்குது. அது இப்போ இருக்கக்கூடிய அகோரிகள் செய்யக்கூடிய அந்த சடங்குகளை தான் அப்போ செய்திருக்காங்க. அந்த கொள்கையும் ஏழு மற்றும் எட்டாவது நூற்றாண்டு தாண்டி வந்திருக்கான்னு சொல்லி நம்ம பா தேடி பார்த்தோம்னா அது கிடையாது, அது முற்றுப்பெற்று இருக்குது.
கிபி ஏழு எட்டாவது நூற்றாண்டில் உருவான கபாலிகா கொள்கையினுடைய சடங்கு சம்பிரதாயங்களை மேலும் மெருகேற்றி உருவாக்குனது தான் அகோரியினுடைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும். அதுவும் பதினெட்டாவது நூற்றாண்டு காலகட்டத்தில் தான் ஆழமாக அந்த நிலப்பரப்பில் வேரூன்ற ஆரம்பிச்சிருக்குது. அதற்கு பின்னாடி இந்த ஒரு மூன்று நிகழ்வுகளும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்லக்கூடியதை நம்மால் யூகிக்க முடியுது. அது என்னன்னா,
உண்மையான துறவு வாழ்க்கை வாழக்கூடிய துறவிகள் தங்களுடைய அடிப்படையான தேவைகளை மீறிய உலக பொருட்கள் மீது பற்றற்றவங்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த துறவு வாழ்க்கை வாழக்கூடிய துறவிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்காங்க கிபி பதினேழு மற்றும் பதினெட்டாவது நூற்றாண்டு காலகட்டத்தில். இதே காலகட்டத்தில் இந்தியாவை ஆட்சி செய்துட்டு இருந்தது கிழக்கிந்திய கம்பெனி தான். வாரணாசி, பத்ரிநாத், அஜ்மீர் தர்கா போன்ற புனித இடங்களுக்கு யாத்திரை போகிறது வந்து துறவிகளும் இஸ்லாமிய பக்கீர்களும் வழக்கமாக செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த நிகழ்வில் east india company என்ன பண்ணுறான்னா அந்த யாத்திரைகள் மீது வந்து யாத்திரை வரின்னு சொல்லக்கூடிய வரியை வந்து திணிக்கிறான். இதனால் துறவிகளுக்கும் பக்கீர்களுக்கும் மனசுக்குள்ள கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் அவங்க அந்த யாத்திரையை வந்து தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுல வங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுது. இதனால் என்ன நடக்குதுன்னா பசி, பட்டினி, வழிப்பறி, கொலை, கொள்ளை, சொத்துக்கள் சூறையாடல், கற்பழிப்புகள்னு சொல்லி மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது.
இந்த நிகழ்வுனால் வங்கதேசத்தில் உள்ள மக்கள் தொகையில் மூணில் ஒரு பங்கு கொல்லப்படுறாங்க அல்லது இறந்து போகிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக கிடைக்கிறத சாப்பிடக்கூடிய ஒரு அவல நிலைக்கும் தள்ளப்படுறாங்க. அதாவது தங்களுடைய கழிவுகளை சாப்பிடக்கூடிய நிலையாட்டம் இருக்கலாம், அல்லது இறந்த மனித உடல்களையும் இறந்த விலங்கு உடல்களையும் சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அந்த சம்பவம் அங்கே நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் ரத்தோர்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் ஒரு நூற்றி ஐம்பது இந்து துறவிகளை கிழக்கிந்திய கம்பெனி கொல்றான். இதுதான் ஆரம்பமாக அமையுது
கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வீழ்ச்சிக்கு. அதாவது தசநாமி நாக துறவிகளும் இஸ்லாமிய பக்கீர்களும் ஒன்றா சேர்ந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாட்டு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இந்த கிளர்ச்சி தான் east india company இந்தியாவில் இருந்து போகிறதுக்கும் ஒரு முக்கிய காரணமாக அமையுது.
கடவுளே கதி என்ற துறவு வாழ்க்கை வாழக்கூடிய துறவிகள்கிட்டயே நீ வரி கட்டணும்னு சொல்லக்கூடிய நிர்பந்தத்தை திணிக்கக்கூடிய நேரத்தில், தாங்கள் பின்பற்றி வந்த கடவுள் கொள்கை அவங்களுக்கு பலன் அளிக்காமல் போகக்கூடிய நேரத்தில், அந்த துறவிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த east india company க்கு எதிராக போராடக்கூடிய நேரத்தில் வலிமை மிக்க அந்த east india company இவங்களை என்னெல்லாம் பாடுபடுத்தியிருப்பாங்க. தங்களை பாதுகாத்து கொள்வதற்கும் தங்களுடைய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு எவ்விதமான தடையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவும் அவங்க கையில் எடுத்த கொள்கை தான் கபாலிகாவுடைய மத சடங்குகளை அந்த துறவிகள் கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்தினாங்க. அந்த காலகட்டத்தில் இதில் நிறைய பேர் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது.
நூறுக்கும் குறைவானவங்க தான் அகோரிகளாக இருந்ததாக வரலாற்று தரவுகள் வாயிலாக நாமெல்லாம் தெரிந்து கொள்ள முடியுது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய சடங்குகள்னு பார்த்தா மனிதன் வந்து அருவருப்புன்னு கருதக்கூடிய அத்தனை விஷயங்களை அவங்க செய்வாங்க. அதாவது மனிதனுடைய மண்டை ஓட்டில் வந்து மது அருந்தி குடிக்கிற குடிக்கிறது, இறந்த உடல்களோட உடலுறவு வைத்துக் கொள்வது, மனிதன் எரிக்கப்பட்ட மனித உடலுடைய சாம்பலை எடுத்து உடல் முழுவதும் பூசிட்டு நிர்வாண கோலத்தில் அலைஞ்சு திரியக்கூடியது, மனிதனுடைய உடலை சாப்பிடுவது, கழிவுகளை சாப்பிட்றது, சுடுகாட்டில் போய் உடலுறவு வைத்துக் கொள்வதுன்னு சொல்லிட்டு அவங்க செய்யக்கூடிய அத்தனையும் மிக படு பயங்கரமாக இருக்கும்.
கஞ்சா புகைப்பது,
இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்கள பார்த்தாலே பயம் வரத மாதிரியான சிந்தனை நமக்குள்ளே ஏற்பட்டுரும்.
சாதாரணமான துறவிகளாக இருந்த இந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் இந்த அளவுக்கு அகோரத்தன்மையுடைய துறவிகளாக மாறுறதுக்கு அடிப்படையில் யாத்திரைக்கான வரி, வங்கதேசத்தில் ஏற்பட்ட பஞ்சம், துறவிகளுடைய கொலை, இதனால் ஏற்பட்ட கோபத்தினால துறவிகளும் இஸ்லாமிய பக்கீர்களும் ஒன்று சேர்ந்து அவங்கள எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எதிர்த்தா மட்டும் போதாது, இன்னும் ஆக்ரோஷமாக இருக்கணும்னு சொல்லக்கூடியதில் சில துறவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா,
ஏழாவது எட்டாவது நூற்றாண்டில் முற்றுப்பெற்ற அந்த கபாலிக்க கொள்கையை வந்து கையில் எடுக்கிறாங்க.
இந்த கொள்கையை அந்த துறவிகள் விரும்பி எடுத்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கவே இருக்காது. என்ன காரணம்னா, ஒரு முற்று பெற்ற ஒரு கொள்கை அது தேவையில்லைன்னு சொன்னனால தான் ஏழாவது நூற்றாண்டு எட்டாவது நூற்றாண்டுலேயே முற்று பெற்றிருக்குது. அதை மறுபடியும் அவங்க எடுக்க வைக்கப்பட்டிருக்காங்க அல்லது தள்ளப்பட்டு இருக்காங்க. அதை எதன் அடிப்படையில் நம்ம இப்படி உறுதியாக சொல்கிறோன்னா, கபாலிகா கொள்கையினுடைய சாராம்சம் என்ன சொல்கிறதுனா, உயிரோடு இருக்கக்கூடிய மனிதன் உணவு இல்லாமல் வாழ வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்க உயிரற்ற சக மனிதனுடைய உடலை உண்ணா உண்ணு அவன் உயிரை வந்து உயிரை பாதுகாத்தாலும் அது குற்றமாகாது. கடவுள் அப்பவும் நமக்கு அருள் செய்வாங்க. அது மற்ற மனிதர்களை விட இன்னும் நெருக்கமாக கடவுளை அடைய முடியும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை தான் அது. வங்கத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தின் போது இந்த மாதிரியான செயல்பாடுகள் மக்கள் அதிகமாக செய்திருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால தான் பதினெட்டாவது நூற்றாண்டு காலகட்டத்தில் மறுபடியும் அந்த கொள்கையானது வேற ரூபத்தில் உயிர்ப்போடு வெளியே வர ஆரம்பிச்சு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை இந்த சம்பவங்கள் நமக்கு உறுதிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அடக்குமுறைக்கு எதிராக இந்த கொள்கையை அவங்க பெரிய அளவில் பயன்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லக்கூடியது தான் யதார்த்தமான உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த பதிவில் சொல்ல முற்பட்டதும் இதை பற்றி தான். தூய்மையான துறவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த துறவிகள் மீது ஏவப்பட்ட அநியாய அடக்குமுறைகள், அந்த நேரத்திலே அந்த துறவிகள் பொறுமையை கடைபிடித்து கடவுள் நம்மை காப்பாற்றுவார்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் சக துறவிகள் நூற்றி ஐம்பது பேரை எந்த காரணமும் இல்லாமல் east india company யால் கொல்லப்பட்ட போது தான் அவர்களுடைய சிந்தனையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அநியாய ஆட்சி முறை நடக்கக்கூடிய நேரத்தில் மக்களை காப்பாற்ற கடவுள் நேரடியாக பூமியில் இறங்கி வரமாட்டார், நாம தான் இந்த அநியாய அடக்குமுறைக்கு எதிராக போராடணும்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிராக இந்து துறவிகளோடு சேர்ந்து இஸ்லாமிய பக்கீர்களும் கிளர்ச்சியில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. இவர்களுடைய கிளர்ச்சியை பார்த்த யானை பலம் பொருந்திய east india company யானது எதுவுமே இல்லாமல் வெறுமையோடு இருக்கிற இந்த துறவிகளுடைய பயமில்லாத தன்மையை பார்த்து மிரண்டு போயிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு இந்த சம்பவத்தை பற்றி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அவங்க தகவல் கொடுக்க வேண்டியது இருந்தது. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் தான் சாதாரணமாக இருக்கக்கூடிய துறவிகளில் இருந்து இவங்க முற்றிலும் மாறுபட்டு இருந்த காரணத்தினால தான் அவர்களை குறிக்கிறதுக்காக அகோரி என்ற சொல்லாடலை வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. east india company க்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்ட இஸ்லாமிய துறவிகளை அடையாளப்படுத்த பக்கீர் என்ற சொல்லாடல் ஏற்கனவே இருந்திருக்கு. அதில் அவங்களுக்கு எந்த குழப்பமும் ஏற்படலை. நேரத்தில் இந்து துறவிகளை அடையாளப்படுத்துறதுல அவங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு இருக்குது. காரணம், நிறைய பிலீஃபில் நிறைய துறவிகள் அங்கே இருந்துட்டு இருந்ததுனால கலகம் செய்த இந்த வகையான துறவிகளை அடையாளப்படுத்த அகோரி என்ற சொல்லாடலை மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி அவங்க பயன்படுத்துறது எதுக்குன்னா, அப்படி அடையாளப்படுத்துறது அவங்களுக்கு எளிமையான முறையில் கண்டறியதுக்கு பயன்பட்டுதுன்னு சொல்லக்கூடிய காரணமும் முதன்மையாக இருக்குது.
இந்த வரலாற்று தரவுகளை படிக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த வரலாற்று தரவுகள் எல்லாம் east india company காலகட்டத்தில் நடந்தது. அந்த காலகட்டத்தில் தான் வங்கத்தில் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் சாப்பிடக்கூட உணவு இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போ மனித உடலை கூட சாப்பிட்டு இருக்கலாம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே. அந்த மாதிரி செயல்பாட்டில் இருந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்கள சாமியார்களோட கலக்க வச்சு இந்த போராட்ட குணத்தில் உள்ள அந்த சாமியாருக்கு களங்கத்தை ஏற்படுத்த ஏன் அந்த east india company அந்த நேரத்திலேயே முயற்சி செய்திருக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய கேள்வி வந்தனால தான் இந்த பதிவை நான் போட வேண்டிய ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு.
இந்த.
இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் அனைத்தும் வரலாற்று ரீதியான தரவுகள் அடிப்படையில் மட்டும்தான், ஆன்மீக ரீதியான தகவல்கள் அடிப்படையில் இது பேசப்படலை. அதனால் அதையும் இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.